ஓநாயின் குகைக்குள் வேங்கை. பூக்கடையிலிருந்து புறப்பட்டு வந்த பின் வணிகனிடம் அவனது உதவியாளன் பூக்கடைக்காரன் சுட்டிக்காட்டிய ஒற்றன் சேந்தனை காட்டி, அவனை நான் பின்தொடரவா தலைவரே எனக் கேட்டான். வேண்டாம் திருக்கண்ணா, செங்கோடன் எங்கே? தலைமை ஒற்றரா? ஆம், அவரேதான் நம்மை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறார். நாடோடி வணிகர்கள் போன்று மாறு வேடமணிந்து பூக்கடைக்காரனிடம் பேசிய இருவரும் செங்கு வீரனும் திருக்கண்ணனும் தான். செங்கு வீரனும் உபதளபதி திருக்கண்ணனும் ஓரிடத்தில் நின்றுவிட்டதை கண்ட தலைமை ஒற்றர் செங்கோடன் அவர்கள் தன்னை எதிர்பார்த்து தமக்காகத்தான் காத்திருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டு அவர்களிடம் வந்தார். அவரும் தலையில் பெரும் முண்டாசை கட்டிக்கொண்டு தனது ஒற்றர்களினாலே அடையாளம் காண இயலாதபடி மாறுவேடத்தில் இருந்தார். செங்குவீரன் முன்னால் சென்றவனை சுட்டிக்காட்டி, அவனை பின்தொடருங்கள், ஆனால் அவன் அருகிலோ அல்லது அவன் நுழையும் மாளிகைக்குள்ளோ எந்த சூழ்நிலையிலும் சென்றுவிட வேண்டாம், மறைந்திருந்தே கண்காணியுங்கள், எதற்கும் முதுகில் ஒரு கண் இருக்கட்டும் என கட்டளையிட, தங்கள் கட்டளைப்படியே ஆகட்டும் என்றபடியே சேந்தனை பின்தொடரலானார் செங்கோடன். தலைமை ஒற்றன் அங்கிருந்து புறப்பட்ட பின் செங்குவீரன் திருக்கண்ணனிடம், தொடித்தோற் செம்பியின் கோட்டத்திற்கு செல்வோம் என கூற இருவரும் காவிரியாற்றின் கரையோரமாக இருந்த செம்பியன் கோட்டத்திற்கு மலர்கூடையோடு நடந்தனர். தலைவரே, எனக்கு பதில் ஏன் தலைமை ஒற்றரை அனுப்பினீர்கள்? நான் அவனை பின்தொடர்வதில் தங்களுக்கு என்ன ஆட்சேபம் என வருத்தத்துடன் வினவினான் திருக்கண்ணன். உன் திறமை மீது எனக்கு துளியளவும் ஐயப்பாடு இல்லை திருக்கண்ணா. இவனை நீ பின்தொடர்ந்தால் உமக்கு பெரும் ஆபத்தாகிவிடும். ஆதலால்தான் என செங்குவீரன் கூறிக்கொண்டிருந்த போதே இடைமறித்த திருக்கண்ணன், எனக்கு மட்டும்தான் ஆபத்து நேருமா தலைவரே, செங்கோடனின் உயிருக்கு என கேள்வி எழுப்பினான். அவர் எச்சரிக்கையுடன் இருப்பார், அவருக்கு ஏதும் ஆகாது. நிச்சயம் பூக்கடைக்காரன் சுட்டிக்காட்டியவனை பின்தொடர்பவர்களின் தலையை கொய்ய இந்நேரம் ஆணை பிறப்பிக்கப்பட்டிருக்கும். அப்படியானால் பூக்கடைக்காரன்? ஆமாம் திருக்கண்ணா, அவன் இருங்கோவேளின் ஒற்றன். எப்படி தலைவரே இவ்வளவு திடமாக கூறுகிறீர்கள்? அவன் சோழ தேச விசுவாசி போலத்தானே இருந்தான். 2 தினங்களாக நாம் மாறு வேடத்தில் உறைந்தை முழுவதும் தேடியும் இளவல் பற்றியும் உறைந்தை அரண்மனை பற்றியும் எதுவும் நம்மால் அறிய இயலவில்லை. ஆனால் முதன் முதலில் அவன் தான் பேசி ஒரு ஒற்றனையும் நமக்கு அடையாளம் காட்டினான். அவன் மீதா தாங்கள் ஐயம் கொள்கிறீர்கள்? ஆமாம் திருக்கண்ணா, எதனால் உமக்கு அவனிடம் நம்பிக்கை பிறந்ததோ அதனால் தான் அவன் நம்பிக்கையும் ஐயமும் அவன் மேல் எனக்கு உண்டாயிற்று. புரியவில்லை தலைவரே. சென்னி குடும்பம் பற்றியும் இளவல் பற்றியும் ஊரில் அனைவரும் பேச அச்சப்படும் சூழலில் எங்கிருந்தோ நாடோடியாக வந்த நம்மிடம் அவன் ஏன் அரசியல் பற்றி பேச வேண்டும்? அதற்கான அவசியமும் என்ன நம்மிடம் பலரும் பேசவே அச்சப்படும் அரசியல் பற்றி அவன் பேசியதால் தானே அவன் மீது உனக்கு நம்பிக்கை பிறந்தது? ஆமாம் தலைவரே, அவன் மீது எதனால் எனக்கு நம்பிக்கை ஏற்படவில்லை என்பதை கூறுகிறேன் கேள். எதுவும் கூறாமல் அமைதியாக நடந்தான் திருக்கண்ணன். முதல் சாமம் முடியும் முன்னரே உறைந்தை தெருக்களில் இருந்த அனைத்து கடைகளும் அடைக்கப்பட்ட பின் பூக்கடை மட்டும் ஏன் திறந்திருக்க வேண்டும்? பூக்கடையில் பெரும் வாளிற்கு என்ன வேலை? அரசு உத்தரவிற்கு கட்டுப்பட்டு முதல் சாமத்திலே தெருக்களில் இருந்த மற்ற விற்பனை கடைகள் அனைத்தும் மூடப்பட்டிருக்க பூக்கடை மட்டும் திறந்திருந்ததும் பூக்கடைக்காரனின் வலது புறத்தில் துணியால் மறைத்து வைக்கப்பட்டிருந்த பெரும் வாளின் கைப்பிடியும் திருக்கண்ணனின் நினைவிற்கு வந்து சென்றது. பூக்கடைக்காரனின் கைகள் மென்மையாகத்தான் இருக்கும். ஆனால் அவனது கைகளின் உறுதிக்கும் திண்மைக்கும் அவனது தொழிலுக்கும் பெரும் வேறுபாடு இருந்தது. மேலும் அவன் பேசிய விதமும் பூச்சரங்களை கையாண்ட விதமும் என்னை பற்றி என்னிடமே கேள்வி எழுப்பியதும் அவன் நம்மை ஆழம் பார்க்கிறான் என புரிந்து கொண்டேன். மலர்களையும் மலர் சரங்களையும் எடுத்துக்காட்டி விலை கூறிய போது அவன் கைகளினால் மலர் சரம் நசுங்குவதை நினைத்து பார்த்தான் திருக்கண்ணன். மேலும் அவன் பேசிய போது பேச்சு மொழி, அவனது பார்வை, உடல் செய்கைகள் என ஒவ்வொன்றும் ஒன்றுக்கொன்று முரண்பாடாக இருந்தது. அவனது வாய்மொழி அனைத்தும் வாய்மை இல்லை, கபடமும் சூழ்ச்சியும் நிறைந்தவை என்பதை அவனது கண்களும் உடல்களும் காட்டிக் கொடுத்து விட்டன. திருக்கண்ணா பூக்கடைக்காரன் முகத்தை அங்கும் இங்கும் மாட்டிக்கொண்டு அவன் பேசியபோது செங்குவீரன் முகத்தை பார்த்து பேசாமல் கண்களை மேலும் கீழும் உருட்டி கொண்டும் சேந்தன் என்று சுட்டிக்காட்டும் போது அவனது கை இயல்பாக இல்லாமல் முறுக்கிக் கொண்டு இருந்ததையும் கைகளில் பட்டு நசுங்கிய மலர்களையும் எண்ணிய திருக்கண்ணன் உபதலைவன் விரல்வேல் கூறுவது அனைத்தும் மெய்தான் என உறுதிப்படுத்திக் கொண்டான். ஆதலால் தான் கூறினேன் திருக்கண்ணா, பூக்கடைக்காரன் சுட்டிக்காட்டிய சேந்தன் மிகவும் ஆபத்தானவன். எனது அனுமானம் மட்டும் சரியாக இருந்தால் பூக்கடைக்காரனது பெயர் வேந்தனாகத்தான் இருக்க வேண்டும். வேந்தன் என அவ்வளவு அறுதியிட்டு எப்படி தலைவரே கூறுகிறீர்கள்? இவர்கள் இருவரையும் நான் சில தினங்களுக்கு முன் சம்பாபதி வனத்தில் கண்டேன் திருக்கண்ணா. அவர்களுக்கு என்னை தெரியாது. மிகவும் ஆபத்தானவர்கள், ஆனால் திறமை மிக்கவர்கள். அவர்களது திறமையையும் நாம் சாதாரணமாக கருதிவிடக்கூடாது. இல்லையெனில் எதிரிகள் என ஐயம் கொள்பவர்களிடம் அவர்களின் தேர்ந்த ஒற்றனை காட்டி தீர்த்து கட்ட முயல்வார்களா? தான் போர் பயிற்சியோடு கல்வியும் கற்ற வேளையில் எதிரில் இருப்பவர்களின் மன ஓட்டம், ஆற்றல், உடல் திறன், பலவீனம், அவன் பேசுவது மெய்யா அல்லது பொய்யா என ஒரே பார்வையிலேயே அறியும்படியான கண்களை பெற்றிருக்க வேண்டும் என கற்றதை நினைவு கூர்ந்தவன் அத்தகைய திறமையில்லாவிடில் பார்ப்பதற்கு மட்டும் கண்கள் எதற்கு என தன் கண்களையே கடிந்து கொண்டான் திருக்கண்ணன். பின் சிந்தித்தவன், தலைவரே, தாங்கள் கூறுவது அனைத்தும் மெய்தான். ஆபத்து என தெரிந்தும் செங்கோடனை அனுப்பி வைத்துள்ளீர்களே என வருத்தத்துடன் வினவினான். திருக்கண்ணா, செங்கோடன் பின்தொடர்வதிலும் ஒற்றறிதலிலும் மிகவும் வல்லவர். நீ காவிரி நதியின் அக்கறையில் இருந்தாலும் இக்கரையிலிருந்து வேல்வீசி சாய்ப்பதில் வல்லவன். ஆனால் செங்கோடனை போன்று பதுங்கி ஒற்றாடல் புரிய உமக்கு போதிய பட்டறிவு கிடையாது. ஆதலால் தான் இப்பணிக்கு ஏற்ற அவரை அனுப்பினேன். உமக்கு ஏற்ற பணி உள்ளது திருக்கண்ணா. அப்போது உமது திறமையை நீ காட்டலாம். உமது வேல்வீசும் திறத்தைத்தான் நான் புகார் அவைக்களத்திலேயே கண்டேனே என கூறிவிட்டு அமைதியாக நடந்தான். யார் எந்த பணியை சிறப்பாக செய்வர் என அறிந்து அவரை அந்த பணிக்கு சரியான தருணத்தில் பயன்படுத்திக் கொள்வதே தலைமை திறன் என அவன் கற்ற கல்வி தனது தலைவருக்கு முற்றிலும் பொருந்தி அதற்கேற்றது போல் அவர் செயல்படுவதை எண்ணிய திருக்கண்ணன் அக்கணம் விரல்வேலிடம் தான் தளபதியாக இருப்பதை எண்ணி மிகவும் பெருமைப்பட்டுக் கொண்டான். இன்னும் ஒரு ஐயம் கேட்கலாமா? தாராளமாக கேள் திருக்கண்ணா. தலைவரே, அவன் இரட்டை அர்த்தங்களில் தங்களிடம் பேசும்போது நான் மலர்களை கொய்வதில் வல்லவன் என்றும் மலர்களோடு வம்பினையும் பறிப்பதில் வல்லவன் என என்னை பற்றி ஏன் அப்படி கூறினீர்கள்? தாங்கள் அப்படி கூறியபோது எனக்கு மிகுந்த அவமானமாக போய்விட்டது. நான் என்னுடைய வணிக உதவியாளனை தானே மலர்களோடு வம்பினை பறிப்பதில் வல்லவன் என்றேன். உபதளபதி திருக்கண்ணனை குறிப்பிடவில்லையே. நான் சொன்னதில் உமக்கு வருத்தம் இருந்தால் எனது மன்னிப்பை கோருகிறேன் திருக்கண்ணா. திடீரென உணர்ச்சி வசப்பட்ட திருக்கண்ணன், தலைவரே, என்ன வார்த்தை கூறிவிட்டீர்கள்? மன்னிப்பு என்பதெல்லாம் பெரும் வார்த்தை. இன்னொரு முறை என்னிடம் அப்படி கூறாதீர்கள் என நாதழுதழுத்தான். திருக்கண்ணா, நீர் எமது ஆருயிர் நண்பன். அந்த உரிமையில்தான் நான் அப்படி பேசலானேன். உளவியலில் இது ஒரு யுக்தி. அதாவது பெரும் மீன்களை பிடிக்க முதலில் புழுவினை போடுவதும் பின்வரும் சிறு மீன்களையும் பிடிக்காமல் கடைசியில் வரும் பெரிய மீன்களை பிடிப்பது போன்றது. நாம் ரகசியமாக பாதுகாக்கும் ஒரு செய்தியை மற்றவர்களிடம் கூறினால் அவர்கள் நம்மீது பெரும் நம்பிக்கை பெற்று அவர்கள் மனதில் உள்ள முழு ரகசியங்களையும் கூறிவிடுவார்கள். பூக்கடைக்காரன் ஒற்றன் சேந்தனை சுட்டிக்காட்டி நம்மிடமிருந்து ஏதாவது அறிந்து கொள்ள இயலுமா என முயன்றான். ஆனால் உனக்கு காதலிகள் பலர் உள்ளனர் என கூறி அவர்களது ஒற்றன் ஒருவனை நாம் அடையாளம் கண்டு கொண்டோம். இரண்டும் ஒரே யுக்திதான். ஆனால் அவன் ஏமாந்து போனான் என்றபடியே மரத்து நிழலில் மறைந்து தம்மை யாரும் பின்தொடரவில்லை என்பதை உறுதி செய்து கொண்டான் உபதலைவன் விரல்வேல். இருவரும் பேசியபடியே காவிரி ஆற்றங்கரையின் கரையோரம் இருந்த தொடிதோட் செம்பியன் கோட்டத்திற்கு வந்து சேர்ந்தனர். காவிரி ஆற்றின் இரு கரையிலும் புனல் செறிந்து ஆரவாரத்துடன் ஓடிக்கொண்டிருந்தது. சோழ இளவலின் நிலை அதற்கெப்படி தெரியும்? அப்படி தெரிந்திருந்தால் அதுவும் ஓடாமல் உறைந்து போயிருக்கும். கோட்டத்திற்குள் சென்ற விரல்வேல் தனது வணிகர் வேடத்தை களைத்துவிட்டு அங்கு மறைத்து வைத்திருந்த தனது உடை மற்றும் போர்வாளை அணிந்து கொண்டு உபதலைவனாக வெளியே வந்தான். அவன் வந்ததை கண்ட திருக்கண்ணன் மிரண்டு விட்டான். ஏனெனில் அவனது பார்வையும் நடையும் முற்றிலும் மாறியிருந்தது.
அவனது பார்வையில் ஏதோ அறியாத ரகசியத்தை கண்டு கொண்டது போன்ற பிரகாசமும் நடையில் பெரும் கம்பீரமும் துணிவும் அதிகமாகி இருந்ததே திருக்கண்ணனின் மிரட்சிக்கு காரணமாகும். நாம் இருப்பது உறைந்தையில், இது எதிரிகளின் கோட்டையாகிவிட்டது. மாறு வேடத்தில் உள்ளபோதே நம் உயிருக்கு பெரும் அச்சுறுத்தல் உள்ளபோது எந்த உடையில் தலைவர் இருப்பதை கண்டால் இவரது நிலை என்ன ஆவது என எண்ணி அஞ்சினான் திருக்கண்ணன். ஒற்றர்களும் வீரர்களும் தேடிக்கொண்டிருக்க உபதலைவனாக வெளியே வந்ததைக் கண்ட திருக்கண்ணன் இவர் ஏதோ தீர்க்கமான முடிவுடன் தான் வருகிறார் என எண்ணியவனின் முகத்தில் ஏற்பட்ட அதிர்ச்சியை கவனித்தபடியே செங்கு வீரன் துடிதொற்செம்பியன் கோட்டத்திற்கு அருகிலிருந்த சுமைதாங்கிக் கல் மீது அமர்ந்தான். செங்கு வீரனின் முன் அமைதியாக நின்ற திருக்கண்ணனை அமரச் சொல்ல அவனும் அருகில் அமர்ந்து கொண்டான். இருவருக்கும் இடையில் நிலவி கொண்டிருந்த அமைதியை முதலில் திருக்கண்ணன் தான் கலைத்தான். தலைவரே, கூறு திருக்கண்ணா, நாமும் 2 தினங்களுக்கு மேலாக இளவலை பற்றி ஏதேனும் தகவல் கிடைக்குமா என உறைந்தை முழுவதும் தேடிக்கொண்டிருக்கிறோம். நம் ஒற்றர்கள் அரண்மனை, கோட்டை என எங்கு தேடியும் எந்தவித செய்தியும் இதுவரை கிடைக்கவில்லை. போகிற போக்கை பார்த்தால் இருங்கோவிலிடம் கேட்டு தெரிந்து கொள்வதுதான் வழி போலும். பொறு திருக்கண்ணா, நானும் இளவலை பற்றித்தான் சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன் என்றபடியே தனது பார்வையை திருக்கண்ணனின் விழிகளில் நிலைநிறுத்தினான் செங்குவீரன். தலைவரே, தங்களை கண்டால் என்ன செய்ய வேண்டும் என ஏற்கனவே முடிவெடுத்துவிட்டு அமர்ந்திருக்கிறீர் என எனக்கு தோன்றுகிறது. ஆமாம் திருக்கண்ணா. என்ன தலைவரே, சற்று முன் நீ கூறியதுதான் நான் கூறியதா என சிந்தித்தவன் பின் இளங்கோவிலிடம்தான் கேட்டுத் தெரிந்து கொள்ள வேண்டும் என கூறினேன் என்றான். அதேதான் திருக்கண்ணா, அதைத்தான் செய்யப் போகிறேன். நான் அரண்மனைக்குள் நுழையப் போகிறேன். அங்கு இருங்கோவேலை சந்திக்கப் போகிறேன். செங்குவீரன் பேசியதை கேட்டு பெரும் அதிர்ச்சி அடைந்து எழுந்து விட்டான் திருக்கண்ணன். தமது தலைவரின் புத்தி ஏதேனும் பேதலித்து விட்டதா? எதிரிகளின் வாளுக்கு தனது தலையை தானே நீட்டப் பார்க்கிறாரே என எண்ணியவன் பின்னர் தன் தலைவர் எந்த செயலை செய்தாலும் அதில் முன் எச்சரிக்கையுடனும் தகுந்த பாதுகாப்பையும் செய்த பின் அதிலுள்ள ஆபத்துகளை அறிந்துதான் இப்படிப்பட்ட ஆபத்தான செயல்களை செய்ய துணிவார் என நம்பிக்கை கொண்டவன், தலைவரே, இதில் உள்ள ஆபத்துகளையும் இந்த செயலின் விளைவையும் அறிந்த பிறகும் தாங்கள் ஓநாயின் கூடாரத்திற்குள் செல்ல முயல்வது அறிவுடைமைதானா என கேட்டு அதிர்ச்சியிலிருந்து மீளாதவனாய் செங்குவீரனின் முகத்தை பார்த்தான் திருக்கண்ணன். நிலவொளியும் அவனது முகத்தில் பட்டு எதிரொலிக்க அமைதியுடன் அமர்ந்திருந்த செங்கு வீரனிடம், கட்டளையிடுங்கள் தலைவரே, தங்கள் பணியை நிறைவேற்ற சித்தமாக உள்ளேன் என்றான். திருக்கண்ணா, நீ உடனே சோழ அரண்மனையின் கிழக்கு வாசலுக்குச் செல். அங்குதான் அரண்மனையிலிருந்து அவசரமாக வெளியேறும் வழி உள்ளது. நெருக்கடி காலத்தில் அரண்மனையை மூடிய பின் அவசர பணிக்கு அதனைத்தான் பயன்படுத்துவர். இப்போதிலிருந்து அடுத்த ஒரு நாழிகைக்கு பின் யார் வெளியே சென்றாலும் அவர்களை பின்தொடர்.
நான் அவர்களை பின்தொடர்வதினால் இளவலை எப்படி தலைவரே கண்டறிய இயலும்? இது எப்படி சாத்தியம்? உறைந்த அரண்மனையிலிருந்து அவசர கட்டளையாக வெளியேறுகிறார்கள் எனில் அரண்மனைக்குள் அதற்கு தகுந்த சூழலை நாம் தான் உருவாக்க வேண்டும். வெறுமனே இளவல் இருக்கும் இடத்தை விடுத்து மற்ற இடங்களில் தேடுவதில் எந்த பயனும் இல்லை. அது மடத்தனம். இளவலை மறைத்து வைத்துள்ள இருங்கோவேள் அனைத்து ரகசியங்களையும் அவனே என்னால் விடுவிக்கப் போகிறான் திருக்கண்ணா. அப்படியானால் தாங்கள் மட்டும்தான் அரண்மனைக்குள் என கேட்டபடியே மீதி வாக்கியத்தை விழுங்கினான் திருக்கண்ணன். நான் மட்டும்தான் அரண்மனைக்குள் சென்று இருங்கோவேலை சந்திக்கப் போகிறேன். நீ அரண்மனை வாசலுக்கு சென்று அவனை பின்தொடர்ந்து செல். தலைவரே, நானும் தங்களுக்கு துணையாக உங்களுடன் வருகிறேன். வேண்டாம் திருக்கண்ணா, நான் மட்டும் உள்ளே சென்றால் சூழும் ஆபத்துகளிலிருந்து என்னை காப்பாற்றிக் கொள்ள இயலும். நீயும் என்னோடு வந்துவிட்டால் தப்பிப்பது சிரமமாகிவிடும், ஆபத்தும் இரட்டிப்பாகிவிடும். உள்ளே சென்று நான் செய்யப்போகும் செயலில் இருங்கோவேள் இளவலை இன்றே கொல்ல சொல்லி கட்டளையிடுவான். அந்த கட்டளையை நிறைவேற்ற எப்படியும் சிலர் அரண்மனையை விட்டு வெளியேறுவார்கள். அவர்களை பின்தொடர்ந்து இளவல் இருக்கும் இடத்தை கண்டறிந்து அவரை காப்பாற்றி இரும்பிடர் தலையரிடம் ஒப்படைத்துவிடு. மற்றதை அவரும் மகேந்திரவளவனாரும் பார்த்துக் கொள்வார்கள். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள். தவறவிட்டால் சோழ குடியே மாய்ந்துவிடும். எச்சரிக்கை. தங்கள் கட்டளைப்படியே அனைத்தும் நடக்கட்டும். தங்களை நான் மீண்டும் எங்கு சந்திக்க தலைவரே? இறைவன் அருள் இருந்தால் இளவலை அடைத்து வைத்திருக்கும் ரகசிய இடத்தில் நாம் இருவரும் சந்திப்போம். நான் வரவில்லை எனில் இளவலை நீ காப்பாற்றிய பின் இருவரும் தப்பிவிடுங்கள். நாளை பரிதி உதயமாவதற்குள் நான் உங்களை சந்திக்காவிடில் நான் அரண்மனையிலேயே அஸ்தமனமாகிவிட்டேன் என முடிவு செய்து கொள். உபதலைவன் விரல்வேல் தனது உயிரையே பணயமாக வைத்து செய்யத் துணியும் காரியத்தை எண்ணி திகைத்த திருக்கண்ணன், தலைவரே, இளவலை மீட்க வேறு மார்க்கமே இல்லையா என வருத்தத்துடன் வினவினான். இதனை விட்டால் வேறு மார்க்கம் இல்லை திருக்கண்ணா. மற்ற அனைத்து மார்க்கங்களிலும் முயன்று தோல்வியை தழுவிவிட்டோம். இளவலை கண்டறிந்தால்தான் சோழ தேசத்திற்கே எதிர்காலம். இல்லையில் அடிமை வாழ்வுதான். அடிமை வாழ்வை களைய எனது ஒருவனின் உயிரை பணயம் வைப்பதும் இழப்பதும் இழப்பாகாது. இல்லையேல் சேரனுக்கும் பாண்டியனுக்கும் காலம் காலத்திற்கும் நாம் கப்பம் செலுத்த நேரிடும். தலைவரே, அதற்காக தாங்கள் உயிரை பணயமாக வைத்து மரணத்தின் வாசலுக்கு செல்ல வேண்டுமா? வாழ்வு என்பது மரணத்தை விட மேன்மையானது என்பதை அரும்பாடுபட்டாவது அறிந்து கொள்ள வேண்டும் திருக்கண்ணா. அந்த உயர்ந்த வாழ்வினை அடைய மரணத்தை அடைய நேர்ந்தாலும் கவலை கொள்ளக்கூடாது. இந்த கடைசி மார்க்கம் நிச்சயம் நமக்கு வெற்றியை தரும். இல்லையேல் இல்லை என்ற மாற்றுக் கருத்தை வேண்டாம் தலைவரே. இளவலோடு நாம் நிச்சயம் மீண்டும் சந்திப்போம் என கூறியவன் பின் சோழ ராக்காவல் வீரன் போன்று மாறுவேடம் அணிந்து சோழ அரண்மனையை நோக்கி அவனது புரவியில் விரைந்தான். இடையுறையிலிருந்த வாளை உருவியபடியே துடித்தோற் செம்பியன் கோட்டத்திற்குள் நுழைந்த செங்குவீரன் இருளில் மறைந்தான்.